Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. காலையிலே உங்களை சந்திப்பதில் வந்து சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்கு ஒரு வேத பகுதியை வாசிப்போம். அது ஆதியாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆபிரகாம் 5 ராஜாக்களை ஜெயித்து வந்த பொழுது, மெல்கிசேதேக்கை சந்தித்த பிறகு, மெல்கிசேதேக்கு அவன் தசமபாகம் காணிக்கையெல்லாம் கொடுத்த பிறகு, இப்பொழுது ஆபிரகாம் அங்கே தன் வீட்டில் இருக்கிற பொழுது கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகிறார். இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகிய, ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன். அல்லேலூயா. 5 ராஜாக்களை வென்று அவன் வந்தவுடனே அவன் இரவு நேரங்களிலே அவனை அறியாமலே ஒரு பயம் வந்து விட்டது. 318 ஆடு மேய்க்கிற வேலையாட்களை கொண்டு போய் அங்கே அந்த ராஜாக்களை ஜெயித்து வந்ததினாலே இப்பொழுது அந்த ராஜாக்களை குறித்ததான பயம் ஆபிரகாமுக்குள்ளே வந்துவிட்டது. ஒரு பயத்தோடு இருக்கும் பொழுது கர்த்தர் பேசுறாரு. இந்த காரியங்கள் நடந்த பின்பு லோத்தையும் குடும்பத்தை மீட்டு வந்த பிறகு, 5 ராஜாக்களை வென்று வந்த பிறகு, கர்த்தர் பயந்து கொண்டிருந்த ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, ஆபிரகாமே பயப்படாதே, உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன். அல்லேலூயா. இந்த காலவேளை அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, எதை குறித்து பயம்? உன் குடும்பத்தை குறித்து பயம், உன் பிள்ளைகளை குறித்து பயம், உன் எதிர்காலத்தை குறித்து பயம், உன் தேவைகளை குறித்து பயம், வியாதியை குறித்து பயம், சூனியத்தை குறித்து பயம், மந்திரத்தை குறித்து பயம், ஏவலை குறித்து பயம். ஏதோ ஒரு விதத்திலே நீ பயந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறாரு, நீ பயப்படாத. நான் யாருன்னு கேட்டா, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன். அல்லேலூயா. ஆகவே இந்த ஆண்டவர் சாதாரணமானவர் அல்ல. உன்னையும் உன் குடும்பத்தையும் ரட்சித்தவர் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டார். அவர் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாயிருக்கிறார். ஆண்டவரே சொல்லுங்க, கையை உயர்த்தி, ஆண்டவரே நீர் எனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாயிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொல்லுங்க.
கர்த்தர் உங்களை அற்புதங்களில் நடத்துவார். ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த பிதாவே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.